உக்கால ஓடி அண்ணாமலை அற அற நிர்வாணத்தில் சவுக்கில் அடிச்சுக்கிறான். மவனை, நீ வட சென்னை பக்கம் வா, நீ நல்ல ஆம்பளையா இருந்தா வட சென்னை பக்கம் வா. அங்கே திருவத்தூர் எம்எல்ஏக்கிறான் கேபி சங்கர்னு ஒருத்தன், அவன் திருக்க வாழ வச்சுக்கிறான். காலா ஓடி ஒரே அடி ரெண்டரை கிலோ கறி எடுத்துருவேன். யார்கிட்ட டாவு காட்டுற? ஆ, எதுக்கு சவுக்கு அடிச்சுக்கிற? போடா. உத்தரப்பிரதேசத்தில் ஒரே பொம்பளைய பதினாலு பேர் கற்பழிச்சான்டா. அதை விட எச்ச சோறு எவனா துண்ண முடியுமாடா? நம்ம வீட்டில் சாப்பிட்றோமா? நம்ம வச்சுக்கிற தட்டு நல்ல தட்டு தானே, சோப்பு போட்டு கழுவி தானே வேறு ஆளுக்கு சோறு. ஆனால் ஏன் போட மாட்டோம்? சொந்தக்காரன் வந்து அந்த தட்டில் போடுறோமா? ஏன் போட மாட்டான்? அதுக்கு பேர் எச்ச தட்டு இல்லை. ஒருத்தன் சாப்பிட்ட தட்டில் இன்னொருத்தன் சாப்பிட்டா அதுக்கு பேர் எச்சத்தட்டு. ஒரே பொம்பளைய பதினாலு பேர் கரிச்சு வச்சிருக்கான். அது என்ன சொல்கிறாது? பண்ணிட்டான். சுப்ரீம் கோர்ட்டு ஜெயிலுக்கு அனுப்பிச்சிருச்சு. அங்கே போய் ஆட்சிக்கு வந்த உடனே அவனுங்க பதினாலு பேர் ரிலீஸ் பண்ணுறான் கருணை அடிப்படையில். அவனுக்கு போய் பிஜேபிக்காரன் மாலை போட்டு கூப்பிட்றான். டேய் அண்ணாமலை எச்ச பொறுக்கி, நீ ஆம்பளை தானே, தமிழ்நாட்டு மக்களுக்காக உயிர் கொடுக்குறேன்ற, பொம்பளைன்னா கண்ணுன்ற, கிடைச்சா மேஞ்சிருவேன்னு எனக்கு தான் தெரியும். ஆ, அங்கே போடா. அவனுங்களை வெளியே வந்து மாலை போட்டு கூட்டிட்டு வந்தா சுப்ரீம் கோர்ட்டு சொல்லுது இது தவறு, அவங்கள மீண்டும் ஜெயிலில் போடுன்னு சொல்லி ஜெயிலில் போட்டிருக்கா இல்லையா? அங்கே போ. மணிப்பூரில் நிர்வாணமாக பொண்ணுங்களை அவுத்து விட்டு ஓட விட்றான், அங்கே போ. சவுக்கால் அடி அடிக்கலாம் இல்லை. கர்நாடகா சட்டப்ப சட்டப்பேரவையில் ஒரு பிஜேபி எம்எல்ஏ உட்காந்து புழு புலியும் பார்க்குறான், அவன் வீட்டு வாசிப்பில் போய் சட்டையடி. குஜராத் துறைமுகத்தை அதானிக்கு விற்றுட்டு அங்கே அந்த வழியாக தான் கஞ்சாவும் அபீனும் போதை மெட்ட பையனும் எல்லாம் வருது. அதானி வீட்டாண்ட போய் சவுக்குள் அடிச்சுன்னா நீ ஆம்பளை. அதை விட்டுட்டு நடு ரோட்டில் நின்னுங்கன்னு சவுக்குள் அடிச்சு ஏன்டா இந்த இந்த இப்படிப்பட்ட பொழப்பு பிழைக்கிறதுக்கு அந்த கரகாட்டக்காரனில் கேட்பான்ல, கவுண்டமணி கரகாட்டக்காரனில் கேட்பான்ல, ஏன் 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 உனக்கு இந்த பொழப்பு பிழைக்கிறதுக்கு தேவையா உனக்குன்னு கேட்பான்ல. அந்த மாதிரி இருக்குது. அதை பாருங்க, அவன் சொன்னது ஆறு அடி எட்டு அடி அடித்தான் பார்த்தீங்களா நீங்கள்? ஏன்னா ரெண்டு சரியா. டேய், அந்த மணி ஆட்டிக்கின்னு சவுக்கு அடிக்கிற ரோல் கூட நடிக்க தெரியாத பாடு நீ, நீ எதுக்குடா அந்த கட்சியில் மாவட்ட மாநில தலைவராக இருக்கிற? அவன் அவன் கதை எப்படியாச்சா? ஏடிஎம்கே இப்படி, பிஜேபி இப்படி, அப்புறம் யாருக்கிறான்? நீங்களே சொல்லுங்கள், யாருக்கிறான்? ஆ அம்மா ஆ ஆ ஜோசப் விஜயா. அவர் இப்போ நம்ம வந்ததுலேருந்து இந்த நோட்டீஸ் போட்டுக்கிறோம்ல, அவர்களே இவர்களேன்னு எல்லாரும் படித்தோமா? இது படிக்கக்கூடாதுன்றார். அறிவுள்ள வேணா சொல்லுவானா? ஏன்னா ஒரு காலத்தில் இந்த மேடை போட முடியும் நம்மளால், இதில் நம்மளை ஏற விட மாட்டான். மேடை போடுறதுக்கு மட்டும்தான் நம்ம ரைட்ஸு, மேடையில் ஏற முடியாது. கோயில் கட்டுறது தான் நம்ம வேலை, கட்டி முடித்தா நம்ம உள்ளே போக முடியாது. அந்த நிலைமையை மாற்ற இப்போ இவ்வளோ பேர் உட்காந்துருக்கல. இல்லை யாருன்னா என்ன ஜாதின்னு தெரியுமா, நான் என்ன ஜாதின்னு உனக்கு தெரியுமா, நீ என்ன ஜாதின்னு தெரியுமா? எதுவுமே தெரியாமல் அவன் உழைத்த உழைப்புக்கு அங்கீகாரம் கொடுப்பதற்காக அவர்களே இவர்களே என்று சொல்லி அவர்களுக்கு கைத்தறி ஆடை அணிவிப்பது வழக்கம். இது காந்தி காலத்திலிருந்து நடைபெறுகின்ற வழக்கம். காந்தி காலத்தில் சிட்டம்னு ஒரு நூல் ஒன்று போடுவாங்க, கைத்தறி நூலில் சின்ன மாலை போடுவாங்க. நம்ம ஏன் துண்டு போட்டோம்னு சொன்னோன்னா, எங்கள் அப்பா எங்கள் தாத்தன் காலத்தில் தோளில் துண்டு போடக்கூடாது. பார்த்துருக்கீங்களா? தெரியுமா? நான் அனுபவிச்சிருக்கேன். எங்கள் தாத்தா கையை பிடிச்சிட்டு எங்கள் தாத்தா பிறந்த ஊருக்கு போவேன். ரோட்லேருந்து அது என்னது அப்போ அசோகா பாக்கு வெத்தலைன்னா அவ்வளோ ஃபேமஸ், இவ்வளோண்டு பாக்கு இருக்கும். அதை போட்டுன்னு செவ செவன் வாயை வச்சுன்னு எங்கள் தாத்தன் துண்டை போட்டுன்னு செருப்பை போட்டு நடப்பான். அந்த தெரு வந்தவொடனே பார்த்தா துண்டை டக்குல வச்சுப்பான், செருப்பை எடுத்து கையில் வச்சுப்பான். ஓ என்ன என் வேலை இதுன்னு. நான் சும்மா வாடா அண்ணன்ட போய் போட்டுக்கலாம். கண்ணா இருக்க பார்த்த நான் இருக்கேன் சாட்சியா. இந்த அவமானத்தை உடைத்தெறிந்த கட்சி திராவிட முன்னேற்ற கழகமா இல்லையா? அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பண்ணோம்னா, எட்டு முழம் வேஷ்டி இடுப்பில், நாலு முழம் வேஷ்டியை தோளில் போட சொன்னார் அறிஞர் அண்ணா, இல்லையா? தரையில் து நம்மால் தோளில் துண்டு போட்டான்னா தரையில் தே என்ன வேண்டாம் லபடை கப்பால் நீ துண்டு போடக்கூடாதுன்னு போட்டம் படுறான் நாலு முழம் வேஷ்டின்னு போட வச்ச கட்சி திமுக. இது நேற்று பேஞ்ச மழையில் நீங்கள் முளைச்சிட்டு சொல்லுது. அது என்ன அவர்களே இவர்களே சொல்லக்கூடாதான். அப்புறம் என்ன இன்னொன்று சொன்னார, அங்கங்கே போய் நின்று போட்டோ எடுக்கக்கூடாதான், அது சீன் காட்டுறதான். சரி, பொன்முத்துராமலிங்க தேவர் ஐயா இருந்தார்ல, அவரோட பிறந்த நாள் வந்துல்ல, நீ போட்டோ எடுக்காத என்ன மயிர் எடுத்து பத்திரிக்கை கொடுத்த? நாங்களாவது போய் நின்று எடுத்துக்கிறோம். அடி முட்டாளே, நீ வீட்டுக்குள்ளேயே எடுத்துன்னு அனுப்பிச்சிக்கிற. சரி, அவன் வீட்டுக்கு போனவங்க யாருன்னா உங்கள் ஃப்ரெண்டு இருக்காங்களா? அந்த ப அது என்ன ஊர், பனையூரா அவன் வீடு இருக்கிறது? அங்கே போனவங்க ஃப்ரெண்டு யாருன்னா இருந்தால் மொத்தத்தில் கூப்பிட்டு கேட்டிங்கன்னா வெக்கப்படுவான், சொல்ல மாட்டான். போனவனை மட்டும் தனியாக கூப்பிட்டு போனால் என்னென்ன பண்ணாங்கன்னு மட்டும் கேளேன். போனேன்னு வச்சுக்க, இப்போ நீட்டு தேர்வுக்கு போனால் பொம்பளை பசங்களை என்னம்மா பண்ணுறாங்க? ஆ, கொடுத்துடணும்ல. அதே மாதிரி தான் விஜய் வீட்டுக்கு போனாலும் எல்லாத்தையும் அவுத்து கொடுத்துடணும். நான் துணியை சொல்ல, வாட்சி ஸ்மார்ட் வாட்சி கட்டின்னு போகக்கூடாது. இந்த கல் வச்ச பேனா வைப்பேன் தெரியுமா, அது போட்டுன்னு போகக்கூடாது. செல்போன் சத்தியமாக உள்ளே எடுத்துன்னு போகக்கூடாது. அப்படி என்னடா நீ பெரிய மயிறு இந்த ஊரில்? பேரறிஞர் அண்ணாவும் ஐயா கலைஞரும் எங்கள் அண்ணன் தளபதியும் இதோ இப்போ கூட நியூ இயருக்கு போனார் தாத்தா க கலைஞர் சமாதிக்கு. பசங்கள்லாம் கையை பிடிக்குது, கட்டி பிடிக்குது, முத்தம் கொடுக்குது, செல்ஃபி எடுக்குது. அவரைப்பட்ட தியாகியோட புள்ள எங்கள் அண்ணன். அவரை வெளியே விட்றதுக்கு நாங்கள் கண் கலங்கி நிற்கிறோம். இந்த வயசில் அவரை சித்திரவதை பண்ணுறோமே நாங்கள் நினைக்கிறோம். நீ பாட்டுக்கு உள்ளே இருந்துக்கின்னு செல்ஃபோனை வைக்கணும், ஸ்மார்ட் வாட்ச் வைக்கணும், அவ்வளோ பெரிய மயிரா நீ? ஆ அந்த மாநாடு நடத்தினார்ல, அந்த ரேம்ப்பு நடந்து வந்தார்ல ரேம்ப், அதை பார்த்தீங்களா? நடக்கிறது தான் நாலு அடி ரேம்ப்பு. இந்த பக்கம் ஆறு அடி எவனும் கையை நீட்ட முடியாது, அந்த பக்கம் ஆறு அடி எவனும் கையை நீட்ட முடியாது. தொட்டுடவே கூடாதான். அந்த காலத்தில் சொல்லுவாங்க தெரியுமா, கண்ணு பட்டா கற்பு போச்சுன்னு. அப்படின்னா நீ கற்பழகியாடா நீ? ஏங்க இதெல்லாம் செல்லாத நோட்டு, அதை பற்றி பேசி நம்ம டைம் வேஸ்ட் ஆகணும். வேறு கட்சி எங்கள் மச்சான் சீமானை சொல்ல பாரு யாருமே. எனக்கு பொழுது போகலன்னா அவன் பேச்சு தான் கேட்பேன். ஆமாம், வீட்டுக்கு பின்னாடி தக்காளி செடி நாலு வச்சுன்னா நீ சாஸ் கம்பெனி ஓனர் ஆயிடலான்னுவான். சொன்னாங்க. நீங்கள் அவன் யூடியூப் எடுத்து பாருங்களேன் நீங்கள். ஆமாம், நீ பச்சை மிளகா செடி வச்சுன்னா சில்லி சாஸ் கம்பெனி ஓனர். இதை விட கூத்து என்னன்னா, அவன் உட்காந்துருந்தானான் அந்த கராத்தே போட்டி நடக்கும்போது யாரோ உள்ளே கூட்டு விட்டாங்களாம் அவனை. அவன் ஓடி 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 ஓனா எல்லாம் பார்த்து சிரிச்சானான், என்ன இவன் பயந்து ஓடுறான்னு. ஆனால் அவன் பயந்து ஓடலையான், அவன் டயர்ட் ஆகட்டும்னு இருந்து பிளாக் பெல்ட் வாங்கினவன் பச்சை பெல்ட் வாங்கினவன் ஒரே அடி எல்லாம் விழுந்துட்டானான். இது இதுவாது பாதி கற்பனை. இங்கேருந்து இலங்கைக்கு போயிட்டானான். பிரபாகரன் கூட உட்காந்துக்கிறானா, மான் கறி சாப்பிட்றியா முயல் கறி சாப்பிட்றியான்னு அவர் கேட்டுக்கிறாராம். ஏன்னா அவர் மான் கறி முயல் கறி வேட்டையாடுறது தானே. பதினெட்டு பேரோட காட்டுக்கு போனான் எங்கள் அண்ணன் பிரபாகரன். பதினெட்டு பேரோடு காட்டுக்கு போய் ஒரு நாட்டையே ஆட்டி படைத்த ஒரு தமிழன் உலகில் வாழ்ந்தான் என்று சொன்னால் அது எங்கள் அண்ணன் பிரபாகரன். திமுகவில் எத்தனை பேர் பிரபாகரன் பேர் வச்சிருக்கேன் தெரியுமா? திமுகவில் எத்தனை பேர் திலீபன்னு பேர் வச்சிருக்கான் தெரியுமா? அவனுக்காக நாங்கள் அழுதோம். அவன் பக்கத்தில் உட்காந்துருக்காரான். திடீர்னு தட தட தடன்னு ஒரே துப்பாக்கி சவுண்டான். ராணுவம் வந்து சுடுதான். அதில் இருக்கிற விடுதலை புலி, சார் சார் ஒரே ஒரு செல்பின்னு இவங்ககிட்ட கேட்டாங்களாம்.
அடங்கோத்தா டேய், ஆ இது எந்த ஊர்டா இது? தமிழ்நாடுடா இது. வேற எங்கன்னா போய் இந்த பொய் சொல்லலாம்ல. இப்போ அவனுக்கு என்ன ஆயிடுச்சு, இந்த விஜய் கட்சி ஆரம்பித்த உடனே நம்ம மாசம் அண்ணங்கிட்ட ஒரு டைம் வாங்கி, யாருக்கு சொல்கிறேன் இதை, நம்ம மாவட்ட செயலாளருக்கு தான். மாச அண்ணங்கிட்ட ஒரு டைம் வாங்கி அவன் எங்கே இருக்கிறான்னு அவனுக்கே தெரியாமல் போய் அவனை நான் விலங்கு போட்டு அவனை கீழ்ப்பாக்கம் ஆஸ்பத்திரி எடுத்துமே அட்மிட் பண்ணுறங்க, தமிழ்நாடு பிழைக்கும். வேறு என்ன பண்ண முடியும்? பைத்தியம் முத்தி போச்சுன்னா அதான் பண்ண முடியும். அவன் பாட்டுக்கு இப்போ என்ன செல்ஃபி கேட்டாங்க, அதை கேட்டாங்க, நம்மளை யாருன்னா கட்சி விட்டான்னா. இப்படி ஏன் இதுக்கு சொல்கிறேன்னா, மக்களின் எண்ணங்களை புரிந்து கொண்டு ஒரு கட்சி இருந்ததனால் அது எழுபத்தஞ்சு வருஷம் வாழுகிறது. அந்த கட்சியை வீழ்த்த நினைத்தவனெல்லாம் வீழ்ந்து போனானே தவிர இந்த கட்சி வீழவில்லை. அதுதான் முக்கியம். இந்த கட்சி எந்த சூழ்நிலையும் வீழவில்லை, கட்சி இருக்குது. ஆனால் வீழ்த்த நினைச்சவன்லாம் எல்லாத்துக்கும் அடிக்கடிக்கு நான் சொல்லுவேன், இந்த கட்சி அழிஞ்சு போகணும்னு நினைக்கிறவனுக்கெல்லாம் அவன் அழிஞ்சு போனான்னா அதோட விட்டுற கட்சி இல்லை இது. அவன் அழிஞ்சு போயிட்டான்ல, விட்டுணுன்னு விடாது. அவனுக்கு சமாதி கட்டி நினைவாலயம் வைக்கிறது நம்ம வேலை. அவன் நம்ம ஓய்ஞ்சு போகணும்னு நினைப்பான். இல்லை சமாதி கட்டி பேர் வைக்கலன்னாலும் பரவாயில்ல, பாதி பேர் பார்த்தீங்கன்னா நம்மளை வீழ்த்தணுன்னே கட்சி ஆரம்பிச்சுட்டு நம்மளோட கூட்டணி சேர்ந்து எம்பி எம்எல்ஏ ஆகிடுவோம். உண்டா இல்லையா? இது திமுகவுக்கு சாபக்கேடு. உன்னையோ என்னையோ எட்டி வச்சாலும் செருப்பால் அடித்தாலும் தொடப்பத்தால் அடித்தாலும் இந்த கட்சியை விட்டு போகிறதுக்கு நம்ம தயார் இல்லை. இந்த கட்சி நம் ரத்தத்தில் கலந்தது. இந்த கட்சி தமிழ்நாட்டை காப்பாற்றியது. இந்த கட்சி இந்தியாவிற்கே வழிகாட்டியது. ஐயா தந்தை பெரியார் தொண்ணூத்தாறு வயதில் மூத்திர சட்டியோடு அவர் வீட்டுக்கா போனார், அவர் குடும்பத்திற்காக பாடுபட்டார், நமக்காக பாடுபட்டார், பெண்ணெழுச்சிக்காக. இன்னும் ஒன்றை சொல்கிறேன், உங்களுக்கு சொத்தில் சமபங்கு வேண்டும் என்று சுப்ரீம் கோர்ட்டு சொன்னானா? இந்திய சர்க்கார் சொல்லியதா? இல்லை. பெரியார் கனவு கண்டார், மாநாட்டில் தீர்மானம் போட்டார், அண்ணல் அம்பேத்கர் அதற்காக போராடினார், பாராளுமன்றத்தில் தனிநபர் தீர்மானம் கொண்டு வந்தார், தோற்று போயிற்று. ஆனால் தீர்மானம் கொண்டு வந்த அம்பேத்கர் இறந்து போனார், மா மாநாட்டில் தீர்மானம் போட்ட பெரியார் இறந்து போனார். அவர்கள் வழியில் வந்த எங்கள் ஐயா கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் சுப்ரீம் கோர்ட்டுக்கே அறிவு சொல்கிற மாதிரி பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு என்ற சட்டத்தை போட்டார். ஆக இந்த கட்சி இருந்தால் மட்டும்தான் மடியில் வச்சுக்கிறல்ல குழந்தை, அது நல்லா வாழணும்னா கட்சி வாழணும்.
கட்சி வாழணும்னா தான் திமுக ஆட்சியில் இருந்தால் மட்டும்தான் இது நடக்கும். இன்னொருத்தன் வந்தால் நான் ஏதாவது நிறுத்திடுவான். இது வந்து பரம்பரை பரம்பரைன்னு சொல்கிறானுங்கல்ல நம்மளை, அவர் வந்தால் இவரா, அந்த பிளட்டு அந்த உடம்புல ஓடுறதுனால தானே அப்பா இதை செஞ்சால் புள்ள போட்டி போட்டு செய்கிறான். தற்கூரிங்கள உங்கள் அம்மா கதையை சொன்ன இல்லைடா, நாங்கள் ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்தா கட் பண்ணிங்களா இல்லையா? சரி உங்கள் அம்மா பேரில் ஹோட்டலு கட்டினீங்களே, நாங்கள் தூக்கி போட்ட மாட்டோம் இப்போ போட்டோமா நம்ம? ஆனால் அவங்கள இருந்தால் போட்டிருப்பாங்க. நம்ம புதிய தலைமைச் செயலகத்தை ஒரு நாட்டை ஆளுகின்ற சர்க்கார் ஒரு வாடகை கட்டடத்தில் இயங்குகிறதே என்று வேதனைப்பட்ட ஐயா கலைஞர் பார்த்து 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 அந்த தள்ளாத வயதில் போய் அதை பார்த்து பார்த்து வடிவமைத்து தலைமை செயலகம் கட்டினால் பைத்தியக்காரி அதை ஆஸ்பத்திரி ஆக்கினாலே நாங்கள் வந்து நான்காண்டு ஆகிறதே, எங்கள் அண்ணன் தளபதி நினைத்திருந்தால் அதை தலைமைச் செயலகமாக ஆக்கி இருப்போமா முடியாதா? ஏன் செய்யலை? சீ, நாய் நாய் தொட்டதை நம்ம தொடக்கூடாது, நம்ம முடிஞ்சால் இன்னொன்று கட்டுவோன்னு. அங்கே பாருங்கள், கிண்டியில் பல்நோக்கு ஹாஸ்பிட்டல் கட்டிட்டோமா? இதெல்லாம் எப்போ? இந்த நாலு வருஷத்தில். ஆனால் எய்ம்ஸ் ஆஸ்பத்திரி கட்டுறேன்னு ரெண்டாயிரத்தி பாஞ்சில் அன்புமணி அடிக்கல் நாட்டேன்றான், பத்தொம்போதில் தாடி வச்ச கேடி நரேந்திர மோடி அடிக்கல் நாட்டினேன்னா, நாட்டின கல் ஒரு கல், அந்த கல் எங்கள் அண்ணன் தலைவர் உதயநிதி எடுத்துகிட்டு வந்துட்டார். அதுக்கு ஒரு கேஸு. ஐயா கலைஞர் இருக்கும்போது ஒரு சாமியார் சொன்னால், கலைஞர் கருணாநிதியின் தலையை சீவி வந்தால் ஒரு கோடி தருவேன்னா ஒரு சாமியார். அவர் நான் என் தலையை சீவியே பல வருஷம் ஆச்சு, ஒன்றா வந்து சீவிட்டு போடான்னார். எதுக்கு சொல்கிறேன்னா, தாத்தாவுக்கு வச்ச விலை ஒரு கோடி, பேரனுக்கு வச்ச விலை பத்து கோடி. அப்போ இவரை பற்றி தெரியுது. அன்னைக்கே அண்ணன் தளபதியை யார் தெரிந்து கொண்டார்கள் என்றால் தமிழ்நாட்டு அரசியலில், இந்திய அரசியலில் அன்னை இந்திரா காந்திக்கு மட்டும்தான் தெரிந்தது அண்ணன் தளபதி எப்பேற்பட்ட தலைவர் என்று, வேறு எவனுக்கும் தெரியவில்லை. அதனால் தான் அன்று கலைஞரை விட்டுவிட்டு அண்ணன் தளபதியை கைது செய்தார்கள். ஓராண்டு மிசா கைதியாக இருந்தார்கள். இன்று தளபதியை கருக்கி கொட்டுகிறார்களே, ஒருவேளை சிட்டிபாபுவும் பாலகிருஷ்ணனும் செத்து போகாமல் இருந்திருந்தால் எங்கள் அண்ணன் தளபதி இன்று உயிரோடு இல்லை. அவர்கள் உயிர் கொடுத்து இவர் உயிரை காப்பாற்றினார்கள். கொரோனா வந்ததே, எங்கள் அண்ணன் அன்பழகன் எல்லோரும் சொன்னான், வீட்டிலிரு, விழித்திரு, தனித்திரு. உலகமே சொல்லியது. America, France, Hong Kong, Japan, Singapore எல்லாம் சொன்னான், தனியாக இரு, எவனையும் தொடாத. நம்ம நரேந்திர மோடி கூட ஒரு ரெண்டு அடிக்கு தாடி வளர்த்து வச்சிருந்தாரா இல்லையா? பார்பர் வந்து ட்ரிம் பண்ணால் கொரோனா வந்துடும்னு அவருக்கு பயம். ஆனால் உலகத்தில் ஒரே ஒருவன் மட்டும் சொன்னான், ஒன்றிணைவோம் வா என்று சொன்ன ஒரே தலைவன் எங்கள் அண்ணன் தளபதி. வாவென்று சொல்லி ஒரு எண்ணை கொடுத்து அதில் நீங்கள் அழைத்தால் உங்கள் தேவைகள் பூர்த்தியாகும். அப்படி அண்ணன் சொன்னதால், எண்ணெய் கொடுத்ததால், அந்த எண்ணில் பொதுமக்கள் அழைத்ததால், அவருக்கு கொண்டு போய் உதவிகளை கொடுத்ததால் எங்கள் அண்ணன் ஜே அன்பழகன் உயிரை பறிகொடுத்தோமா இல்லையா? இதிலிருந்து திமுக என்ன தெரிகிறது? என்னை கொடுத்து உன்னை காப்பாற்றும் கட்சி இந்தியாவில் ஒன்று இருக்கிறது என்றால் அது திராவிட முன்னேற்ற கழகம்.
அந்த கழகத்தில் பணியாற்றுகின்ற உங்களையெல்லாம் காலில் மாலையாக விழுந்து கேட்கிறேன், கையெடுத்து கும்பிட்டு கேட்கிறேன், மன்றாடி கேட்கிறேன், மடிப்பிச்சை கேட்கிறேன். உங்களுக்குள் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஒரு வீட்டில் ஒரு பையன் ஒரு பொண்ணு இருக்கிற வீட்டிலே பிரச்சனை வருது. இது கிட்டத்தட்ட ரெண்டு கோடி உறுப்பினர்கள் வாழுகின்ற இயக்கம். இந்த இயக்கத்தில் கீழ்மட்டத்தில் உங்களுக்குள் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம். ஆனால் திமுகவை ஆட்சியில் அமர வைத்துவிட்டு உங்களுக்குள் சண்டை போட்டுக் கொள்ளுங்கள். சுவர் இருந்தால்தான் சித்திரம் வரைய முடியும். சுவரே இல்லை என்றால் சித்திரத்துக்கு எங்கே போவீர்கள்? அடுத்தவனிடம் நாட்டை கொடுத்துவிட்டு நம் சண்டையை தீர்ப்பது யார்? நாம் ஆட்சியில் இருந்தால் அண்ணன் தளபதி தீர்ப்பார், சின்னவர் தீர்ப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. ஐயா கலைஞரின் வடிவில் எங்கள் அண்ணன் சின்னவரை பார்க்கிறேன். அவரிடம் என்ன இருந்ததோ அதை அத்தனையும் சின்னவரிடம் இருக்கிறது. ஆகவே அந்த கருத்து வேறுபாடுகள் இருந்தால் சின்னவரிடம் தீர்த்து கொள்ளலாம். கருத்து வேறுபாடுகளை மறந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அண்ணன் தளபதி சொல்லியிருக்கிறார், இருநூறுக்கு குறையாமல் பிடிக்க வேண்டும் என்று. தலைவா, நீ சொன்னது இருநூறு, நாங்கள் உங்கள் கையில் கொடுக்கிறோம் இருநூத்தி இருபது என்று நாம் கொடுத்தால் அந்த தலைவன் இன்னும் வாழ்வார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ரெண்டாயிரத்தி பதினாறில் ஒருவேளை திமுக ஆட்சிக்கு வந்திருந்தால் ஐயா கலைஞர் இறந்திருப்பாரா? உங்கள் நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்கள். ரெண்டாயிரத்தி பதினாறில் திமுக ஆட்சிக்கு வந்திருந்தால் இன்னும் ஐந்தாண்டு காலம் வாழ்ந்திருப்பார். நாம் கண்ணை மூடுகின்ற நேரத்தில் திமுக ஆட்சியில் இல்லையே என்ற ஏக்கத்தில் ஐயா கலைஞரை பறிகொடுத்தோம். அதை போல் அடுத்தவரையும் பறிகொடுக்க நாம் தயாராக இல்லை. எவ்வளவு பேரைத்தான் இந்த நாட்டுக்காக மட்டும் நாம் கொடுத்து கொண்டே இருப்பது. அதை தடுப்பதற்கு தலைவனுக்கு நாம் கொடுக்கின்ற பரிசு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருநூத்தி இருபது தொகுதியை பெற்றுத் தருவோம் என்ற சபதத்தை உறுதியோடு ஏற்றுக்கொண்டு, அந்த சபதம் ஆறி போகாமல் இருக்க என் தம்பி முரளி கொடுக்கின்ற ஆட் பாக்ஸில் உங்கள் இதயத்தை போர்த்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை மூடி வைத்து இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் திமுகவை தொண்டாற்ற வைக்க வேண்டியது நமது கடமை. இப்படிப்பட்ட நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கழகத் தோழர்கள் மத்தியில் என்னை பேச வைத்த மாவட்ட கழக செயலாளருக்கும் சட்டப்பேரவை உறுப்பினருக்கும் பகுதி கழக செயலாளருக்கும் வட்டக்கிளை செயலாளருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். வெல்க தமிழ். வணக்கம்.